அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VJ. இன்னைக்கு பார்க்க போற கவிதை என்னன்னா ஓட்டை கூரைகள். அந்த கவிதை தான் பார்க்க போறோம். நேற்று என் வீட்டிற்கு திடீரென வந்த உன்னை சாவகாசமாய் உபசரிக்க கூச்சப்பட்ட நான் என்னை மண் சுவருக்கு பின்னும் வந்த உன்னை மனச்சுவருக்கு முன்னும் மறைந்து கொண்டு புழுங்கி தவித்தேன். நீ வரும்போதே துணைக்கு இன்னொன்றையும் அழைத்து வந்து விட்டாய். உன் கருங்கூந்தல் லைப்பிற்காய் கவர்ந்துவிட்ட கார் மேகங்கள் தன்னிடமென்று கூடி வந்ததால் உன்னையும் தன்னையும் ஒப்புக்கு வைத்து பெற்ற பேறு பெரு வேறு வந்தால் அழகில் தோற்றுவிட்ட அத்தனையும் அல்லோல கல்லோலப்பட்டதால் காருக்கு வேர்க்கத் தொடங்கி அழுகையில் முடிந்தது. அவள் என் கையில் என் வாழ்க்கையில் முடிந்தது சூரிய கதிர்களுக்காய். கூரை கிடுகுகளின் வரிகளும் மேய்ச்சலின் இடைவெளிகளும் விலக்கிவிடப்பட்டு தினம் அவ்வொளியிலேயே ஜீவனத்திற்கு தீனி போட்டுக் கொண்டிருந்தது என் ஓலை வீட்டு கூரைகள் என்று. உனக்கு தெரியாதுதானே, நானும் உனக்கு சொன்னதில்லை. மண் சுவர்களின் பின் மனங்களை புதைத்து மழுங்கிய சிரிப்புடன் நான் தளம்பியது இதற்காக அல்ல. காலபோகத்திற்கு வீசிய கச்சான் காற்று கட்டி இழுத்து வந்த சோழ கதிர்களைப் போல் என் மனைக்கு திடீர் அனுமதியை திருடிக் கொண்ட உன்னை பாங்காய் உபசரிப்பதா, இல்லை சிந்தும் மழையில் சிதைந்து கொண்டிருக்கும் மண் சுவர்களுக்கு மாங்கல்யம் மறுத்து கொண்டிருக்கும் ஓட்டை கூரைகளுக்கு அலுமினிய பானைகளை ஆங்காங்கே அடுக்குவதா என்பதுதான். நன்றி.